விமலா ஜில்லுன்னு ஒரு கிளாஸு தண்ணி அப்புறம் சூடா ஒரு கப்பு காஃபி கொடு தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தால் விமலா விமலா அப்பா என் கொல்லபுரத்தில் உட்கார்ந்துருக்காரு ம் நீங்களே கேளுங்க அந்த கன்றாவிய காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான் அவரது தோலை ஆதரவாக பற்றினான் அப்பா எழுந்திருச்சு உள்ளே வாங்க தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோபாவில் அமர்த்தினான் ஏப்பா என்னமோ மாதிரியாக இருக்கிறீங்க அவர் சொல்ல தயங்கினார் ஏதோ இருந்தாலும் சொல்லுங்கப்பா அவர் சொல்ல மாட்டாரே நானே சொல்றேன் கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கினு கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாரு கேட்டா எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியலன்னு சொல்றாரு அவர் முகத்தை பார்க்க பாவமா இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் போனதுல அவனுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு விமலா மேலும் அவனை சூடு ஏற்றினாள் இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையுமா ஒருத்தர் இருப்பாங்க இவர் பேங்க்ல வேற கேஷியரா இருந்தார் எப்படி தான் இத்தனை காலம் கேஷியராக வேலையை பார்த்தார்னே தெரியல விமலா நீ கொஞ்சம் பேசாமல் இரு நான் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் இல்லை எங்கே வச்சு தொலைசிங்கப்பா தந்தையுடன் கேட்டான் கதிரேசன் அதுதான்ப்பா எனக்கு தெரியல கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஈபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டரு சேஷாஸ்திரியை வழியில் பார்த்தேன் அவரும் ஈபி ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்னு சொன்னதும் நானும் அவருமா பேசிகிட்டே நடந்து போனோம் அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு கூட்டம் குறையிட்ட முன்னே நானும் அவருமா ஒரு மரநிலையில் உட்காந்தோம் தாகமாக இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசை கொடுத்துடலாம்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம் கடைசியில் இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான் காசை கொடுத்தாரு அந்த இளநீர்காரன் காரன் எடுத்துட்டு போனோம் இல்லைப்பா அவன் என் முன்னால தான் இருந்தான் பின்னால் இருந்த யாரோ யாரோதான் எனக்கு தெரியாமல் எடுத்திருக்காங்க விமலா குறுக்கிட்டாள் பணப்பையன் யாராச்சும் பின்னால் வைப்பாங்களா சுத்த கோமாளித்தனமாக இருக்குது சொந்தமாக சம்பாத்தியம் இருந்தால் தானே காசோட அருமை தெரியும் என்னோடய புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கினமுன்னு விதி இந்த ஒரு தடவை தான்மா இது இப்படி நடந்துச்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தானே கஷ்டப்பட்டுட்டு வரேன் அப்போல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன் ஒரு தடவை தொலைத்தாலும் மொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் சர்வ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அங்க என்னோட வேலையை பார்த்தவங்க நின்னுகிட்டு இருந்தாங்க இங்க என்னோட சிநேகத்தை நான் பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நிக்க கூடாது என்று புரிந்து தள்ளினாள் விமலா விமலா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா ஆமா தான் மெச்சிக்கணும் சும்மா தானே வீட்டில் இருக்காரு காலையிலும் சாயந்தரமும் குழந்தைங்களை ஸ்கூல்ல கொண்டு விட சொன்னா வயசான காலத்தில் என்னால் முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜஹா வாங்கிக்கிறது உருப்படியாக பண்ணிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறதும் கரண்ட் பில்லு ஸ்கூல் ஃபீஸு கட்டுறதும் தான் இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்து ஜஹா வாங்கிக்கலாம்ல கதிரேசன் குறுக்கிட்டான் விடுவிமலா அவருக்கு முடியலன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம் இதுக்கு போய் ஆமாம் நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம் இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவில்லேயே இந்த கோவில்னு சுற்றிட்டு வரட்டும் நேரத்துக்கு சமைச்சு போடத்தான் நான் இருக்கேன்ல ஏய் இப்போ என்ன பண்ணணுங்கிற எரிச்சலுடனே கேட்டான் கதிரேசன் என் மேலே ஏன் எரிஞ்சு விழுறீங்க கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை தெரியும் என்னமாப்பிள்ள ஏதோ சூடான விவாதம் போல் தெரியுது சிவபூஜையில் கரடின்னு நுழைஞ்சிருச்சோ கேட்டபடியே வீட்டு நூல் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன் அப்பா வாங்கப்பா இந்த வேகாத வெயில ஏன்பா நடந்து வந்தீங்க ஒரு ஆட்டோ பிடிச்சா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனால் நாற்பதோ ஐம்பதோ தானே கேட்பான் நடக்கிறது உடம்புக்கு நல்லது சரி சரி இந்த பையில் பழங்களும் சிப்ஸும் இருக்குது குழந்தைங்க வந்தால் கொடு முதல்ல இதை போய் உள்ளே வச்சிட்டு வா பையை கிச்சனில் வைத்துவிட்டு விட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வந்தால் விமலா அப்பா இந்தாங்க ஜில்லுன்னு குடிங்க அதை அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாமா ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேசையில் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தால் விமலா என்னப்பா இரண்டு உள்ளங்கையையும் ஒன்றோடு ஒன்றாக நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் ஆராய்ந்தார் சிவராமன் சிவராமனின் ஐந்து விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சி போல் பதிந்தன விம்மி அழுது கொண்டே அப்பா என்றாள் விமலா கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தனர் மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன் பொறுங்க மாப்ள நான் பேசி முடிச்சிடுறேன் பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது தான் ஆனால் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெற்றவங்களை விட்டு கொடுக்கக்கூடாது குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான் அதுக்கப்புறம்தான் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு நீங்களோ சம்மந்தியோ அவளை அடித்தா புருஷன் வீட்டில் எல்லாருமா சேர்ந்து என்னை குடும்பம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் ஆனால் நானே ரெண்டு சாத்து சாத்துனா எவன் கேட்க போகிறான் நான் வர்றேன் மாப்பிள்ள வர்றேன் சம்பந்தி காத்தால் நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வாங்க கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன் அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா என்னம்மா இந்த ஜூஸ் குடிச்சிட்டு போங்கப்பா ம் நீ நல்ல மனசோட இருக்கும்போது என்னை கூப்பிடு அப்போ வந்து சாப்பாடே சாப்பிட்டு போகிறேன் கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்மந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஸெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இது போன்ற வீடியோவை நீங்கள் அடிக்கடி தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்